ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to binu's kitchen. இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மட்டன் மந்தி ரெசிபி தாங்க செய்ய போறோம். இந்த மட்டன் மந்தி பார்த்தீங்கன்னா நம்ம குக்கர்ல தான் செய்ய போறோம். இதுக்கு முன்னாடி நான் சிக்கன் மந்தி செஞ்சிருந்தேன். அது வந்து பிரியாணி பாட்ல செஞ்சிருந்தேன். இது வந்து குக்கர்ல செய்ய போறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுங்க. மந்தியே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக நான் இங்க பாத்தீங்கன்னா 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மட்டன் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு குக்கர்ல இதை அப்படியே போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மட்டன்ல மசாலா எல்லாத்தையும் கலந்துக்கலாம். இந்த மந்திக்கு தேவையான மசாலா எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வேக வைக்க போறோம். அதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு 4-5 துண்டு வெள்ளை பூண்டு, இது எல்லாத்தையும் மிக்சியில ஒரே ஒரு சுத்து சுத்தி எடுத்துக்கோங்க. அதை நம்ம இதுல போட்டுடலாம். அடுத்ததா இதுக்கு மெயினானது மேகி கியூப். இந்த ஒரு பாக்ஸ்ல 2 மேகி கியூப் வரும். அது ரெண்டையுமே நம்ம இந்த மட்டன்ல போட்டுடணும். இது மந்திக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கண்டிப்பா இது ஸ்கிப் பண்ணாம வாங்கிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம இந்த மாதிரி கையில நல்லா உதிர்த்திட்டு இந்த மட்டன்ல போட்டு விட்டுடலாம். இனி அடுத்ததா பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். அடுத்ததா இதுல ஒரு 4 கிராம்பு, 3 ஏலக்காய். இனி அடுத்ததா புதினா மல்லி, இது ரெண்டையுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இனி அடுத்ததா பாத்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இனி அடுத்ததா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இனி அடுத்ததா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முழு மிளகு தேவையில்லைன்னா பொடி கூட சேர்த்துக்கலாம், மிளகு தூள் கூட சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா இதுல நம்ம அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறோம். இந்த மட்டன் மந்திக்கு நாம ஆயில்ங்கிறது இதுதான் சேர்த்துறோம். இதுக்கு மேல நம்ம ஆயில் சேர்த்துறதா இல்ல, இவ்வளவுதான் ஆயில் தேவைப்படும். இப்போ நல்லா இந்த மசாலா எல்லாமே நல்லா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மட்டன்ல எல்லா சைடும் ஈவனா ஆகிற அளவுக்கு நல்லா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனி அடுத்ததா இந்த மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததா அரை கப் அளவுக்கு தண்ணி. இந்த தண்ணி மட்டும் சேர்த்தா போதுங்க, அதிகமா தண்ணி சேர்த்தக்கூடாது. இந்த மட்டன் வேகிற அளவுக்கு இந்த தண்ணி ஊத்தினா போதும். இனி அடுத்ததா குக்கர் மூடி போட்டு விசில் வச்சுட்டு ஒரு 5 விசில் வர வரை வெயிட் பண்ணலாம்.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த சைடு ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்திக்கோங்க. இது வந்து ரைஸ் வேக வைக்கிறதுக்காக நம்ம ஒரு முக்கா அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு இதுல ஒரு 4 துண்டு பட்டையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வர வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். நான் இந்த சைட் பாத்தீங்கன்னா மந்திக்கு தேவையான ரைஸ் வந்து 3/4 கிலோ அளவுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு அதை நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் அந்த ரைஸ் இதுல போட்டுடலாம். நான் பாத்தீங்கன்னா எல்லோ கலர் ரைஸ் தான் எடுப்பேன். பாஸ்மதி ரைஸ்ல பாத்தீங்கன்னா எல்லோ கலர் மந்தி ரைஸ்ன்னு கேட்டா கடையில தருவாங்க. அதுதான் ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். இப்போ ரைஸ் போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. ரைஸ் வேகட்டும். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த சைடு நம்ம மட்டன் வேக வச்சிருந்தோம். இது 5 விசில் வந்துருச்சு. ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் நம்ம குக்கர் மூடி ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மட்டன் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இதுல இந்த அளவுக்கு தண்ணி இருக்கும். இப்போ அடுத்ததா நம்ம வேக வச்சிருக்கிற ரைஸ் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாத்துடலாம். இப்போ ரைஸ் பாத்தீங்கன்னா நல்லா வேகக்கூடாது. எந்த மாதிரி வேகணும்னு சொல்றேன். கொஞ்சமா நம்ம ரைஸ் எடுத்துக்கலாம். கையால இந்த மாதிரி அமர்த்தி விட்டு பாருங்க, ரெண்டா கட் ஆகும். அவ்வளவுதாங்க, இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ வெந்திருக்கிற அந்த ரைஸ் எல்லாமே நம்ம இந்த மட்டன் கிரேவி மேலேயே அப்படியே வடிகட்டி போட்டுடலாங்க. இருக்கிற எல்லா ரைஸையுமே நல்லா வடிச்சு எடுத்து இந்த மட்டன்லயே போட்டு விட்டுருங்க. போட்டதுக்கு அப்புறமா கரண்டியால நல்லா இந்த மாதிரி ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லா ரைஸுமே ஈவனா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா மல்லி புதினா மேலாக போட்டுக்கோங்க. அடுத்ததா இதுல ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்துட்டு உள்ள இந்த மாதிரி ரைஸ்லயே நம்ம குத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால பச்சை மிளகாயோட காரம் எதுவுமே இந்த ரைஸ்ல இறங்காது. இதோட ஃபிளேவர் மட்டும் நல்லா இருக்கும். இனி ஸ்மோக்கி ஃபிளேவருக்காக ஒரு பவுல்ல சார்கோலை நல்லா தீயில காட்டிட்டு இந்த பவுல்ல போட்டுட்டு கொஞ்சமா ஆயில் ஊத்திக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல ஸ்மோக்கி ஃபிளேவர் கிடைக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டதுக்கு அப்புறம் ஸ்டவ்ல எடுத்து வச்சு ஒரு ஹை ஃபிளேம்ல ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டீம் எடுத்து விட்டுட்டு நாம குக்கர் மூடி ஓபன் பண்ணி பாத்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நல்ல ஸ்மோக்கி ஃபிளேவர்ல சூப்பர் ஸ்மெல்லா இருக்குங்க. இப்போ நாம இந்த சார்கோலை எடுத்துடலாம் வெளியே. இனி அடுத்ததா ஸ்டவ்ல இருந்து குக்கர் எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ இந்த ரைஸ் எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கீழே பாத்தீங்கன்னா மசாலாவோட மட்டன் சூப்பரா வெந்திருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் பாத்தீங்கன்னா வேற ஒரு பாத்திரத்துக்கு இந்த மட்டன் மந்தியை அப்படியே நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கிறேங்க. அப்பதான் கீழே இருக்கிற கிரேவியும் இந்த மேல இருக்கிற ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆகுங்க. பாருங்க, இந்த மாதிரி கீழே இருந்து அப்படியே நம்ம ரைஸ் எடுத்துட்டு இதுல போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிரேவி மிக்ஸ் ஆகி வரும். ரொம்ப ட்ரையா இருக்காம நல்லா சாஃப்டா இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு உதிரி உதிரியா வந்திருக்குன்னு. ரொம்ப நல்ல டேஸ்டா இருந்துச்சுங்க.
நம்ம குக்கர்ல மந்தி வச்சதுக்கு அப்புறமா நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு கீழே இருந்து அப்படியே கிரேவியோட ரைஸும் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நம்ம அடுத்ததா பாத்தீங்கன்னா சர்வ் பண்ணி சாப்பிடும்போது கிரேவியும் ரைஸும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கும் பாருங்க. இப்போ நான் வேற ஒரு தட்டுக்கு மாத்திக்கிறேன். இப்போ ரைஸும் கிரேவி எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு சில பேருக்கு மந்தியே பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா மசாலாவே இருக்காது, அதுல சாப்பிடுறதுக்கு ரொம்ப ட்ரையா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ட்ரையாவே இருக்காது, மசாலாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டா இருக்கும். மந்தியே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இந்த மாதிரி மந்தி வைங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. கண்டிப்பா எல்லாரும் இதே மாதிரி மெத்தட்ல ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காம binu's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.